உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இந்த பதிவுல பாத்தீங்கன்னா அண்ணன் தனசேகரன் அவர்கள் இயற்கை முறையில சம்பங்கி சாகுபடி எப்படி பண்றதுன்னு சொல்லியிருக்காங்க.
சம்பங்கி பற்றி விஷயங்கள் வந்து தெளிவாக சொல்லிகிட்டு இருக்காரு. சம்பங்கி இயற்கை வழியில் எப்படி வந்து நம்ம விவசாயம் பண்ணுறது அப்படின்ட்டு அதில் வந்து வளர்ச்சி ஊக்கிகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முதல் நிலை வளர்ச்சி ஊக்கிகளை பற்றி பேசணும். இப்போ வந்து வளர்ச்சி ஊக்கிகளில் என்னென்ன வளர்ச்சி ஊக்கிகள் வந்து இயற்கை வழியில் இருக்குது, அது எப்படி கொடுக்கலாம், இரண்டாம் நிலையில் எப்படி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இஎம்ஆ இருக்கட்டும், யூமிக்காக இருக்கட்டும், இதை வந்து எப்படி கொடுக்கலாங்க, என்ன இடைவெளியில் கொடுக்கலாம், என்ன அளவு வீதம் கொடுக்கலாம்?
இப்போ வளர்ச்சி ஊக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பயிர்களுக்கு முக்கியமானது வந்து வளர்ச்சி ஊக்கிகள் தான். அந்த வளர்ச்சி ஊக்கிகளில் முதல் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம். அனைத்து விவசாயிகளுக்குமே தெரியும் பஞ்சகாவியம். பஞ்சனா 5, அந்த 5 மாட்டோட உபப்பொருள்களால் சாணம் கோமியத்திலேருந்து தயார் பண்ணக்கூடிய முதல் நிலையில் இருக்கக்கூடிய நுண் உயிர்களால் நம்ம உற்பத்தி செய்யப்பட்ட பஞ்சகாவியம். இந்த பஞ்சகாவியம் பார்த்திங்கன்னா வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும், நுண்ணூட்ட சத்தாகவும் பயன்படும், பூச்சி விரட்டியாகவும் செயல்படும் பஞ்சகாவியம். அதை பற்றி உங்களுக்கு அனைத்து விவசாயிகளுக்குமே தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தாங்கன்னா மீன் அமிலம், ஃபிஷ் அமினோ ஆசிட்னு சொல்லுவோம். இந்த மீன் அமிலத்தில் பார்த்தாங்கன்னா அதுவும் மிக சிறந்த வளர்ச்சி ஊக்கி. அதில் பார்த்தாங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, குறிப்பாக மணிச்சத்து சாம்பல் சத்து ரெண்டுமே அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் தயார் பண்ணக்கூடிய முறைகள் வந்து அனைத்து விவசாயிகளுக்குமே தெரியும், எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்துட்டுருக்கோம். ஒரு ஏக்கருக்கு மீன் அமிலம் தரை வழியாக 2 லிட்டர், ஒரு ஏக்கருக்கு தரை வழியாக 2 லிட்டர் கொடுத்தோம்னா வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும், நுண்ணூட்ட சத்துக்களாகவும் பயன்படும். இந்த மீன் அமிலத்தில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். அதாவது வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருந்ததுனாவே வெள்ளையாக வெளுமையாக இருந்த நோய் வளர்ச்சி இல்லாமல் நோய் தாக்கம் அதிகமாக இருந்து வளர்ச்சி குன்றிய அனைத்து வகையான பயிர்களுக்கும் ஒரு டேங்குக்கு 200 ml, ஒரு டேங்குக்கு 200 ml கலந்து சாயந்தரம் 5 மணிக்கு மேலே சாயந்தரம் மாலை நேரத்தில் தெளிச்சிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 டேங்க்கு வீதம் தெளிச்சிங்கன்னா மீன் அமிலம் தெளிச்சிங்கனாலே அந்த பயிர் வந்து சீரான வளர்ச்சி, அதில் குறிப்பாக சமச்சீரான வளர்ச்சி கிடைக்கும். அதில் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா EM கரைசல்னு சொல்லுவோம், எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம்னு சொல்லுவோம். இதை வந்து தமிழில் திறன்மிகு நுண்ணுயிரின்னு சொல்லுவோம். என்னென்னா இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பழக்கரைசல் தான் அது. நம்ம இடத்துக்கு இடத்துல பழக்காடி கரைசல்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா EM1, EM2, EM1 இப்படி போயிட்டுருக்கோம். அதில் வந்து இது வந்து தாய் திரவம்னு சொல்லுவோம். இந்த தாய் திரவம் வந்து வளர்ச்சி ஊக்கியில் சிறப்பான இடத்துல இருக்குது. இந்த தாய் திரவத்தை வந்து நம்ம 20 லிட்டராக மாற்றி அதை வந்து உறக்க நிலையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து செயல்பட வைக்கக்கூடிய தன்மை தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 17 லிட்டர் தண்ணி கலந்து நம்ம பயன்படுத்துவோம். ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் தரைவழியாக 15 நாள் இடைவெளியில் கொடுத்தோம்னா, EM இதை கொடுத்தோம்னா மண்ணில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை மாற்றும். உப்புத்தன்மையை இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா 1000 அடி 2000 அடி போரை போட்டு அதுலேருந்து எடுக்கக்கூடிய உப்புத்தன்மையை இருக்கிறதுனால தான் வந்து நம்ம பயிர் வந்து சரியான விதத்தில் கடின நீராக மாறக்கூடிய தன்மையில் நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா அனைத்து விவசாயிகளும் கட்டாயம் EM கரைசலை பயன்படுத்துங்க. இந்த EM கரைசலை பயன்படுத்தும் போது நம்ம மண்ணில் தீமை செய்யக்கூடிய பாசி, அந்த பாசி இனங்களை இந்த EM வந்து அழிச்சிடும். அதனால் வந்து உப்புத்தன்மையை நல்ல தண்ணியாக மாற்றக்கூடிய தன்மை வந்து இந்த EMக்கு உண்டு. நிறைய விவசாயிகள் வந்து உப்பு தண்ணினால தான் வந்து விளைச்சலை வந்து அதிகப்படுத்த முடியாமல் இருக்காங்க. விளைச்சலை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவசியம் 7 நாள் இடைவெளியில் ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் வேர் வழியாக கொடுங்க. சொட்டு நீராக இருக்கிறவங்க 2 லிட்டர் கொடுங்க. இலைவழி பாசனமாக இலைவழி உரமாக கொடுக்குறவங்க ஒரு டேங்குக்கு 200 ml அப்படின்னும் போது 15 நாள் இடைவெளியில் கண்டினியூஸாக தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வாங்க. இலைவெளியில் கொடுக்கும்போது இலை துவாரங்கள், அதாவது வந்து ஒளிச்சேர்க்கை நடக்கும். ஒளிச்சேர்க்கை நடக்கும்போது நமக்கு உணவாக கிடைக்கக்கூடிய, அதாவது வந்து பயிரோட தன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பயிர் கொடுத்தாலும் சரி, அந்த பயிரில் வந்து ஒளிச்சேர்க்கை சிறப்பாக, போட்டோசெல்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கை சிறப்பாக நடக்கும். அதனால் நமக்கு விளைச்சல் அதிகரிக்கும். இந்த சமயங்களை பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக திரட்சியான திடகாத்திரமான பூ கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உப்பு தண்ணியோட தன்மையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை விவசாயிகளுமே வந்து EM கரைசலை பயன்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூமிக்கு. இந்த யூமிக்குனாக்கில் இது என்னென்னா நிலக்கரியிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு திரவம் தான். இது வந்து லிக்யூடு, அதாவது வந்து திரவ வடிவத்திலையும் இருக்குது, பவுடர் வடிவத்திலையும் இருக்குது. இந்த யூமிக்கில் பார்த்தீங்கன்னா யூமிக்கு, பெல்விக்கு, பொட்டாசியம் சொல்லக்கூடிய முக்கியமான தாவரத்துக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து சத்துக்களும் வளர்ச்சி ஊக்கி அப்படிங்கிற வடிவத்தில் இந்த யூமிக்கு நமக்கு கிடைக்குது. இந்த யூமிக்குங்கிறது மண்ணிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு கரிமச்சத்து தான் இது. இந்த கரிமச்சத்து வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தும். வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தும் போது அந்த வேர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சக்கூடிய தன்மை அதிகரிக்கும். புதிய வேர்களை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த யூமிக்கு உண்டு. இந்த யூமிக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ பவுடர் ஃபார்ம் இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ மணலோட கலந்து தூவி விடுங்க. மேலுரமாக பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து அடிக்கடிக்கு கொடுக்கணுன்ற அவசியம் இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு 3 மாத இடைவெளியில் ஒன்று கொடுத்தீங்கனாலே போதுமானது.
மேலே இலைவெளியை தெளிக்கும் போது ஒரு டேங்குக்கு 100 ml யூமிக்கே வந்து இதை வந்து எக்காரணத்துக்கு ஒன்றும் விவசாயிகளே யூமிக்கே வந்து எந்த ஒரு இப்போ வளர்ச்சி ஊக்கியோடையோ பயிர் பாதுகாப்பு பொருள்களோடையோ பூஞ்சானங்களோடையோ சேர்த்த வேண்டாம், தனியாக கொடுங்க. இந்த யூமிக்கை பொறுத்தவரையிலும் ஒரு டேங்குக்கு 100 ml சாயந்தர நேரத்தில் நல்ல தண்ணியில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நல்ல வளர்ச்சி, சீரான வளர்ச்சி, சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கு அதிக மகசூல் கிடைக்கும். அதனால தான் வந்து யூமிக்கை வந்து முடிஞ்ச வரல எந்த விதமான பூஞ்சானங்கொல்லியோ உயிர்கொல்லியோ பூச்சிக்கொல்லியோ எது கூடயுமே சேர்த்த வேண்டாம், தனியாக கொடுங்க. ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் வேறு வழியாக கொடுங்க, 10 டேங்க் 1 லிட்டர் இலை வழியாக கொடுங்க, 15 நாள் இடைவெளியில் கொடுங்க, சிறப்பான வளர்ச்சி இருக்கும்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.